அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. மேலும் ஹக்கு அல்லாஹுடைய நூர் ஜோதி வெளியாவது கொண்டு அவனை அடைதல் இரு வகைப்படும். அவற்றுள் முந்தின வகையாகிறது சரீர உணர்ச்சியற்று போதலால் அவனை அடைதலே ஹக்கை அடைதலாகும். சையதுனா அலியுன் கரமுல்லாஹு வஜஹு அல்லாஹு தஆலா தனது அடியார்களுக்கு அவர்கள் அவனை பார்ப்பதன்றியே பிரதிபலிப்பான் அல்லது தோற்றமாவான். அவர்களுக்கு தான் வெளியாகிறதின்றியே தன்னுடைய நஃப்ஸை, அதாவது தன்னை காண்பிப்பான். இவ்வாறு பெறுதல் சரீர உணர்ச்சி அற்று போவது கொண்டு ஹக்கை பெறுதலாகும் என்று அருள் செய்திருக்கிறார்கள். இரண்டாவது வகையாகிறது சரீர உணர்ச்சியுடன் பார்த்தல். அத்தகைய பார்வையை தனது சொந்த அடியார்களுக்கு ஹக்கு தஆலா கொடுத்தருளியிருக்கிறான். சையதுனா அலியின் கரமல்லாஹு வஜஹு அவர்கள், நான் அவனை பார்த்தேன், நான் அவனை அறிந்தேன், நான் அவனை வணங்கினேன், நான் பார்க்காத ரப்பை நான் வணங்கவில்லை என்று அருள் செய்திருக்கிறார்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகு சஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.